வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். கவியின் அசரீரி டிவி நேயர்களே, இன்று பராசக்தி அகிலத்தை படைத்த மகா காளி அவருடைய மகிமையை பற்றி ஒரு பாடலை பார்ப்போம். கண் திறந்து பாரம்மா, மக்கள் கவலைகளை தீரம்மா. தாயே கண் திறந்து பாரம்மா, மக்கள் கவலைகளை தீரம்மா. கல்வடிவில் நீ அம்மா, கல்வடிவில் நீ அம்மா, கருணையிலே நீ தாயம்மா. கல்வடிவில் நீ அம்மா, கருணை வடிவினிலே நீ தாயம்மா. கண் திறந்து பாரம்மா, மக்கள் கவலைகளை தீரம்மா. மாறி மழையாக வந்தருள்வாய், மாறி மழையாக வந்தருள்வாய், பயிர் பச்சையாக விளைந்திடுவாய். மாறி மழையாக வந்தருள்வாய், பயிர் பச்சையாக விளைந்தருள்வாய். பஞ்சம் பசி தீர்த்திடுவாய், உலகில் பஞ்சம் பசி தீர்த்திடுவாய். நீ பல்லுயிரை காத்தருள்வாய், நீ பல்லுயிரை காத்தருள்வாய். கண் திறந்து பாரம்மா, மக்கள் கவலைகளை தீரம்மா. கல்வடிவில் நீ அம்மா, கருணை வடிவினிலே நீ தாயம்மா. விக்ரமாதித்தன் காளிதாசன், விக்ரமாதித்தன் காளிதாசன் பரமஹம்ச ராமகிருஷ்ணர். விக்ரமாதித்தன் காளிதாசன் பரம ராமகிருஷ்ணருக்கும் பாரத போரினிலும் பாஞ்சாலி ரூபமாக பராசக்தியாக நின்றவளே. பாரத போரினிலும் பாஞ்சாலி ரூபமாக பராசக்தியாக நின்றவளே. கண் திறந்து பாரம்மா, மக்கள் கவலைகளை தீரம்மா. கல்வடிவில் நீ அம்மா, கருணையிலே நீ தாயம்மா.
கட்டபொம்மன் காலத்திலே ஜக்கம்மா என்றிருந்தாய். கட்டபொம்மன் காலத்திலே ஜக்கம்மா என்றிருந்தாய். கவி பாரதியின் கண்ணெதிரில் காளியாக வந்து நின்றாய். கவி பாரதியின் கண்ணெதிரில் காளியாக வந்து நின்றாய். கண் திறந்து பாரம்மா மக்கள் கவலைகளை தீரம்மா. கல்வடிவில் நீயம்மா கருணையிலே நீ தாயம்மா. வேப்பிலையில் மருந்தாகி நோய் நொடிகளை தீர்த்திடுவாய். வேப்பிலையில் மருந்தாகி நோய் நொடிகளெல்லாம் தீர்த்திடுவாய். கையில் சூலம் ஏந்தி வந்து கையில் சூலம் ஏந்தி வந்து எதிரிகளை மாய்த்திடுவாய். கையில் சூலம் ஏந்தி வந்து எதிரிகளை மாய்த்திடுவாய். கண் திறந்து பாரம்மா கருணை மக்கள் கவலைகளை தீரம்மா. கல்வடிவில் நீயம்மா கருணையிலே நீ தாயம்மா. மகாகவி காளிதாசன் முதல் அடியேன் தட்சிண காளிதாசன் வரை எத்தனையோ லட்சோப லட்ச பக்தர்களுக்கு அருள் புரிந்து நேரடியாக காட்சி கொடுத்து எனது குருதேவர் பரமஹம்சர் திருக்கை கரங்களால் உணவு உண்டு மகிழ்ந்தவள் நீ. அத்தனை அருமையான கருணை வடிவான அந்த காளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் தர பிரார்த்திக்கின்றோம். நல்லதே நடக்கட்டும், நினைத்தது நடக்க, தொட்டது துலங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.